கண் போன போக்கிலே கால் போகலாமா கால் போன போக்கிலே மனம் போகலாமா மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா கண் போன போக்கிலே கால் போகலாமா கால் போன போக்கிலே போன போக்கிலே மனிதன் போகலாமா மனிதன் போன பாதையே மறந்து போகலாமா நீ பார்த்த பார்வைகள் கனவோடு போகும் நீ பா சொன்ன வார்த்தைகள் காற்றோடு போகும் நீ பார்த்த பார்வைகள் கனவோடு போகும் நீ சொன்ன வார்த்தைகள் காற்றோடு போகும் ஊர் பார்த்த உண்மைகள் உனக்காக வாழும் உணராமல் போவோர்க்கு உதவாமல் போகும் உணராமல் போவோர்க்கு உதவாமல் போகும் கண் போன போக்கிலே காகலாமா கால் போன போக்கிலே மனம் போகலாமா மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா பொய்யான சில பேருக்கு புது நாகரிகம் புரியாத சில பேருக்கு எது நாகரிகம் பொ சில பேர்க்கு புது நாகரீகம் பொறியாத சில இது நாகரீகம் முறையாக வாழ்வோர்க்கு இது நாகரீகம் முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம் முன்னோர்கள் சொன்னார்கள் அது நாகரீகம் கண் போன போக்கிலே கால் போகலாமா கால் போன போக்கிலே மனம் போகலாமா மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா திருந்தாத உள்ளங்கள் இருந்த லாபம் பருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம் திருந்தாத உள்ளங்கள் இருந்த லாபம் பருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம் இருந்தாலும் இருந்தாலும் பே சொல்ல வேண்டும் இவர் ஓலையார் என்று ஊர் சொல்ல வேண்டும் இவர் யார் சொல்ல வேண்டும் கண் போன போக்கிலே கால் போகலாமா கால் போன போக்கிலே மனம் போகலாமா மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா மனிதன் போன பால் மறந்து போகல Kalpo na po kile kalpo galama Kalpo na po kile manam po galama